இன்னைக்கு மே இருபத்தி எட்டு. இந்த நாள்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வடமொழி மந்திரங்கள் இல்லாம பார்ப்பன புரோகித சடங்குகள் இல்லாத சுயமரியாதை திருமணத்தை தந்தை periyar தொடக்கி வச்ச நாள். இந்த நாள்ல தான் அருப்புக்கோட்டை பகுதியில சுக்லாநத்தம்ன்ற ஊர்ல தந்தை periyar, பட்டுக்கோட்டை அழகிரி போன்றவர்களுடைய முன்னிலையில முதல் சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணங்கள் தொடர்ந்து periyar இயக்க தோழர்களால், சுயமரியாதை இயக்க தோழர்களால் நடந்து கொண்டிருந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடித்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அதற்கு முன்னால நடந்த பல்வேறு மாநாடுகள்ல கூட சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் வேணும்ன்றத தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்தாங்க. அவங்க ஆட்சியில அமைச்சரவையில இருக்கிற அந்த நேரத்துல திருச்சியில தோழர் ஜீவானந்தம் அவர்களுடைய மகளுடைய திருமணம் ஒண்ணு நடக்குது. அந்த திருமணத்துல பெரியாரோடு கலந்து கொண்டு periyar அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அங்க பேசுகிற பேரறிஞர் அண்ணா சுயமரியாதை திருமணத்திற்கு ஒரு சட்டத்தை விரைவில் உருவாக்குவோம் அப்படின்னு அறிவிக்கிறார். அதற்கு பின்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சுயமரியாதை திருமண சட்டத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நிறைவேற்றினார். அப்படி நிறைவேற்றுகிற போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை நடந்த எல்லா சுயமரியாதை திருமணங்களும் செல்லும்ன்ற அந்த சட்டத்தை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா நிறைவேற்றினார். அதற்கு பின்னால இந்த சட்டம் செல்லாது, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டது. ஆனா அந்த சட்ட தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து சுயமரியாதை திருமணம் செல்லும்ன்ற தீர்ப்பை நீதிமன்றங்கள் தொடர்ந்து தந்து வந்தது. அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க நாள் இன்னைக்கு.